அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தான ராகி மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே நீங்கள் செஞ்சு கொடுங்களேன், நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும், பிள்ளைங்க நல்லா ஆக்டிவாக விளையாடுவாங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ராகி மாவு எடுத்துக்கிறேங்க. இந்த ஒரு கப் அளவுக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு 10-15 அளவுக்கு நமக்கு வந்து உருண்டைகள் வரும். அதில் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அந்த மாவோடு நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி தெளித்து மாவை வந்து நம்ம வந்து ஒரு அடத்தட்டுற ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தாங்க. நம்ம கடையில் போய் பிள்ளைங்களுக்கு எப்பயுமே வாங்கி கொடுக்காத நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ஹெல்த்தாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. இப்போல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் எதுவுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணி பிள்ளைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறதே இல்லைங்க. அப்படியே ரெடிமேடாக கடைக்கு போய் நம்ம அப்படியே ஒரு ஜங்க் ஃபுட் மாதிரி வாங்கி கொடுக்குறீங்க. அதெல்லாம் உடம்புக்கு கேடுதாங்க நமக்கு. பாருங்கள், மாவை நல்ல ஒரு சரியான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு 3 உருண்டை வந்துச்சு. இதை எடுத்து ஒரு இரும்பு தோசைக்கல்ல ஸ்டவ்வில் வச்சு ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நான் அப்படியே அடை மாதிரி தட்டி நம்ம வந்து நல்லா வேக வச்சுட்டு போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வேக வைக்கும்போது உள்ளே நல்லா வெந்து வருங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக ஃப்ளேம் வந்து நீங்கள் வந்து சிம்மில் கூட நீங்கள் வச்சிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதே மாதிரி எல்லா அடையும் நம்ம வந்து 3 அடையும் நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். ஒரு பிகினர்ஸ் கூட ஈஸியாகவே இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சிடலாங்க. புட்டு மாவெல்லாம் மிக்ஸ் பண்ண தெரியாதவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சிலவங்களுக்கெல்லாம் புட்டு மாவு சரியான அளவில் நமக்கு வந்து தண்ணி ஊற்றி சரியாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ண தெரியாது. தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஆகிடும், இல்லாட்டி கொஞ்சம் கம்மியாகிடுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து அடை சுட்டு எடுத்து வச்சுட்டு அது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தாங்க. இந்த தோலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட ஃப்ளேவருக்கோசரம் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நான் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து கருப்பு எள்ளு இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு வேர்க்கடலை 1 2 இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அடை ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நம்ம வந்து உடச்சி நான் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்க போகிறேங்க. நம்ம இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 2-3 பல்ஸ் விட்டாலே உங்களுக்கு வந்து அந்த புட்டு மாவோட கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருங்க. கையாலே எந்த ஒரு கெட்டிகள் இல்லாத நீங்கள் இந்த மாதிரி உதிரி உதிரி ஆக்கி விட்டுருங்களேன். பாருங்களேன், பார்க்கும்போது எப்படி நம்ம புட்டு மாவு எந்த அளவுக்கு நம்ம செய்வோமோ அதே மாதிரி இருக்க இல்லையா. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்தா அது வேர்க்கடலை பொடியாக அதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து பொடிச்சு வச்சிருந்த வெல்லத்தை வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த வெல்லத்தில் கல் மண்ணெல்லாம் எதுவுமே இருக்காது, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லாட்டி ஒயிட் சுகர் இருந்தால் கூட உங்கள்கிட்ட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஃபைனலாக ஒரு அரை கப்பு அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அந்த ராகி மாவோட அந்த அடையோட எல்லாமே நமக்கு வந்து இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகி வரணும். லேசான லைட்டாக சூடு இருக்கும் போதே நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் உருண்டை பிடிச்சிட வேண்டியதாங்க. நல்ல ஒரு ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை சாப்பிட்டாலே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஃபுல்ஃபில்லாகவே ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. எல்லா மாவையும் இதே மாதிரியே நான் வந்து ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குன்னு. இந்த எள்ளுலேயும் அவ்வளோ இரும்பு சத்து, நமக்கு வந்து இந்த ராகி மாவில் கால்சியம் சத்து எல்லாமே நிறைய இருக்குங்க. வேர்க்கடலைலாம் ப்ரோட்டீன் சத்துலாம் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தான ரெசிபியை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தது நீங்கள் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.